முழுக்க முழுக்க அவர் ஆர்எஸ்எஸ்னுடைய கைக்கூலி, பாஜகவினுடைய கைக்கூலி, அவங்களுடைய பிடிஎமாக செயல்படுறாருங்கிறது ஈரோடு மக்கள் அனைவருக்கும் தெரியும். அரசியல் களத்தில்
டெபாசிட் கன்ஃபார்மாக வாங்க முடியாது, இது கேரண்டி. நாங்கள் உள்ள பள்ளியாசலுக்குள்ளே போகிறோம், உண்மையை சொல்லிட்டு போகிறோம்.
பெரியாரிஸ்டா சொல்கிறேன், கண்டிப்பாக அவருக்கு டெபாசிட் கிடைக்காது, அவருக்கு கிடைக்கவே விட மாட்டோம். அதே மாதிரி அவர் இதே மாதிரி இந்த பரப்புரைகளை பரப்பிட்டு இருந்தாருன்னா
Seeman ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் கைக்கூலி மாதிரி அவர் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறார் BJP.
பெரியாரை பேசுனதுனால நாங்கள் எல்லாரும் ரொம்ப கொந்தளிச்சு தான் இருக்கோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கேஸ் கொடுத்துருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம்.
முஸ்லீம் சைத்தாங்கிறாரு, அந்த வார்த்தைகளை வந்து சொல்லியிருக்காரு. அவருக்கெல்லாம் நான் கண்டிப்பா அந்த மாதிரி சமுதாயம், எங்க சமுதாயம் ஓட்டு போடாது முஸ்லீம் சமுதாயம்.
பெரியாரை பற்றி விமர்சனம் பண்ணிட்டு ஈரோடு மண்ணில் கால் வச்சும் கூட யாரும் அவரை வந்து நம்ம கண்டுக்காம இருக்கிறோம்னா அவர் ஒரு மனநோயாளி. அவரை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க விரும்பல. அவருக்கு இப்போ தேவை வந்து மருத்துவம்.
எங்களுக்கு பட்டா கொடுத்துட்டா இனிமே வர்ற ஓட்டு எல்லாமே நாங்கள் DMK தான் போடுவோம்.
சார், இங்கே நிலவரம் ஈரோடு இடைத்தேர்தல் நடக்குது, நிலவரம் எப்படி இருக்குது? ஏன்னா இப்போ வந்து நாதக விஎஸ் திமுகன்ற நிலைமை ஏற்பட்டிருக்கு இல்லையா? யாருக்கான வாய்ப்பு இருக்குது? கள நிலவரம் எப்படி இருக்கு?
திமுகவை பொறுத்தளவுக்கு கள நிலவரம் வந்து 100% வெற்றி வாய்ப்பு வந்து திமுக வேட்பாளருக்கு இருக்குது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு நம்ம அதை ஒரு பெரு பொருட்டாவே நம்ம நினைக்கல. ஈரோடு கிழக்கு சட்டமன்றத்தை பொறுத்தளவுக்கு எங்களை பொறுத்தளவுக்கு அவர் ஒரு பாசிச கோமாளி. அவர் வந்து நாங்கள் ஒரு பெருசாகவே ஒரு பொருட்டாக எடுத்துக்கல. தந்தை பெரியார் அவர்களை வந்து விமர்சனம் பண்ணிட்டு எந்த ஒரு அரசியல் களத்தில் இருக்கிறவங்கனாலையும் ஈரோடு மண்ணில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது அவருக்கும் தெரியும். அதனுடைய எதிர்வினை ஆட்டுற மாதிரி இங்கே வந்து அவர் சின்ன சின்ன தமாசான கோமாளித்தனம்லாம் பண்ணிட்டு இருக்காரு. முழுக்க முழுக்க அவர் ஆர்எஸ்எஸ்னுடைய கைக்கூலி, பாஜகவினுடைய கைக்கூலி, அவங்களுடைய பிடிஎமாக செயல்படுறாருங்கிறது ஈரோடு மக்கள் அனைவருக்கும் தெரியும். அரசியல் களத்தில் பெரியாரையும் அம்பேத்கரையும் புறக்கணிச்ச எவராலையும் தமிழக அரசியல் களத்தில் நிலைக்க முடியாது. அது இவருக்கு வந்து இப்போ இதனுடைய தேர்தலினுடைய முடிவு அவருக்கு ஒரு பாடமாக அமையும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து.
இல்லை, பழனி பாபா நீங்கள் சொன்னதை அப்படியே எதிர்வச்சுக்கிறது எனக்கு மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இங்கே வந்து பெரியார் மண் என்று சொல்லப்பட்ட இந்த மண்ணிலே அவர் சொந்த ஊர்லேயே கூட தொடர்ந்து பேசுறாரு இல்லையா? எதிர்வணி ஆற்றார் இல்லையா? திரும்ப திரும்ப பேசுறாரு. நேற்று கனிமொழி கூட நீ ஜாதி காத்தம் போறன்னு பேசுறாரு, தம்மா தமிழிசைங்கிறாரு, குறிப்பாக ஹெச் ராஜாவா பேரறிஞர்ன்றாரு. இதெல்லாம் எப்படித்தான் புரிஞ்சுக்கிறது?
அவர் ஒரு மனநோயாளின்னு நம்ம புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். அவருக்கு இப்போ தேவை வந்து மருத்துவம் தான். அவர் வந்து ஒரு மனநோயாளியாக இருக்கிறாரு. அவர் வந்து தன்னை வந்து முன்னிலைப்படுத்திக்கிட்டு அரசியல் பிரமுகர்கள் மத்தியில் தன்னைத்தானே விமர்சனம் பண்ணிக்கிட்டு பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறாரு. எந்த ஒரு சேனல் எடுத்தாலும் எந்த ஒரு செய்தித்தாள் எடுத்தாலும் தன்னை பற்றின ஒரு கருத்து வரணும் அப்படிங்கிற ஒரு மனநோய் பிடிச்சிக்கிட்டு அவர் வந்து அந்த மாதிரி சுய விளம்பரமும் சுய விமர்சனமும் அவர் பண்ணிக்கிறாரு. அதை வந்து பெரிய லெவலில் இருக்கக்கூடிய அரசியல் ஆளுமைகள் யாரும் பொருட்படுத்துறதே இல்லை. அதனுடைய விளைவு தான் அவர் ஈரோட்டில் வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ இவ்வளோ தூரம் ஈரோட்டில் வந்து அவர் விமர்சனம் பெரியாரை பற்றி விமர்சனம் பண்ணிட்டு ஈரோடு மண்ணில் கால் வச்சும் கூட யாரும் அவரை வந்து நம்ம கண்டுக்காம இருக்கிறோம்னா அவர் ஒரு மனநோயாளி. அவரை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க விரும்பல. அவருக்கு இப்போ தேவை வந்து மருத்துவம்.
இல்லை, இன்னைக்கு முதல்வர் ரியாக்ட் பண்ணியிருக்காருல்ல, பெரியார் குறித்து பேசக்கூடியவர்களை நான் மதிக்கிறே கிடையாதுன்னு சொல்லி முதல்வர் ரியாக்ட் பண்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு இல்லையா? அதை நம்ம கடந்து போக முடியுமா என்ன?
இல்லை, அதை கடந்து போகிறது வந்து அதான் நான் சொல்லிட்டேனே, அவர் வந்து இதுக்கெல்லாம் அவருக்கெல்லாம் வந்து நம்ம வந்து பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரோட்டில் எத்தனையோ பேர் வந்து அவங்க புலம்பிகிட்டு இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அண்ணாமலை பார்த்துக்கிட்டிங்கனாக்கா அவரை தன்னைத்தானே சவுக்கில் அடிச்சுக்கிட்டாரு. இந்த மாதிரி நிறைய கோமாளித்தனமான அரசியல்வாதிகள் நிறைய இருக்கிறாங்க. குறுகிய காலத்தில் வந்தது இந்த ஆமக்கறியை இட்லிக்குள்ளார ஆமக்கறி வச்சு தின்னேன்னு அவர் சொல்லக்கூடிய விஷயங்களாகட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோமாளித்தனமான ஒரு செயல்பாடு அவங்க பேசக்கூடிய விமர்சனங்கள் எல்லாமே. இதுக்கு வந்து யாரும் வந்து இப்போ இருக்கக்கூடிய தளத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தளத்திலும் பயணம் பண்ணக்கூடிய மக்கள் பணியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தலைவர்களுமே அரசியல் தலைவர்களுமே இவரை பொருட்படுத்துறதே இல்லை. இது ஒரு ஜஸ்ட் ஃபார் ஜோக், அவங்க காமெடியன்ஸ், அவ்வளோதான்.
அப்ப ஈரோடு நிலவரம் என்னவாக இருக்கு?
ஈரோடு நிலவரம் திமுக இந்தியா கூட்டணியினுடைய திமுக வெற்றி வேட்பாளர் அண்ணன் சந்திரகுமார் அவர்கள் 100% முழுமையான வாக்குகள் வித்தியாசத்தில் மகத்தான வெற்றி பெறுவார். அதற்காக இந்தியா கூட்டணியினுடைய அனைத்து கட்சிகளும் நாங்கள் வந்து மக்கள் களத்தில் பாடுபட்டு. நன்றி.
பேர் முகமது அய்யூப் அலி. இவரை பெரியாரை பத்தி தப்பா பேசியிருக்காரு அவரு. அவர் வந்து எப்பயுமே இந்த 10,000 ஓட்டு போன தடவை எலெக்ஷனில் வாங்கியிருக்காரு. இந்த தடவை டெபாசிட்டை வாங்க மாட்டார். ஏன்னா தந்தை பெரியார் வந்து எல்லா அரசியலை பார்த்தவர், பகுத்தறிவர் அரசியல் பெரியவர். அவர் எல்லா மூத்த ராஜாதிபர், பெரிய பெரிய ஆளு கூட இருந்தவர், எல்லாம் கலைஞர் கிளைஞர் எல்லாம் பார்த்து அவங்க கூட இப்போ வந்தவர். அவங்க வந்து கலைஞரை பெரியார் கூட வந்து அவங்க கலைஞர்லாம் வந்தவங்க, எம்ஜிஆர்லாம் வந்தவங்க. அவங்களாம் அந்த வந்த ஆளுங்களை வந்து ஒரு இழிவாக பேசியிருக்காரு. அதே மாதிரி சிறுபான்மை சமுதாயத்தை வந்து முஸ்லீம் சமுதாயத்தை வந்து சவுதியிலேருந்து வந்தவங்கிறாரு. சவுதியிலேருந்து வந்தது நாங்கள் சவுதியா இல்லை அவர் சொன்னவர் எப்படின்னு தெரியல, அவர் எது எப்படின்னு தெரியல. நாங்கள் முன்னோர்கள்லாம் மாற்றி தான் வந்தோம், ஒவ்வொரு மதத்துலேருந்து தான் வந்திருக்கிறோம், முஸ்லீமாக மாறி வந்தோம். ஆனால் இப்போ எல்லாமே இஸ்லாம் வந்து எல்லாம் இந்த தமிழ்நாடு சேர்ந்தவங்க நாளாம் இந்த மாதிரி சொல்லும் போது முஸ்லீம் சைத்தாங்கிறாரு, அந்த வாழ்த்துக்களை வந்து சொல்லியிருக்காரு. அவருக்கெல்லாம் நான் கண்டிப்பாக இந்த மாதிரி சமுதாயம், எங்கள் சமுதாயம் ஓட்டு போடாது முஸ்லீம் சமுதாயம். அதனால நாங்கள் வந்து சமுதாயம் ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோம் அவரை. எங்கள் சமுதாயம் முஸ்லீம் சமுதாயம் ரொம்ப வன்மையாக கண்டிக்குது அவரை.
Seeman வந்து பெரியாரை பத்தி பேசுறதே தப்பு. பெரியாரை பத்தி பேசுனதும் இல்லாம பெரியார் மண்ணை மிதிச்சதே பெரிய தப்பு. அதனால வந்து நாங்க இப்ப இந்த election அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அவரை விட்டு வச்சிருக்கோம். இல்லை அப்படின்னா அவர் இங்கிருந்து போகவே முடியாத அளவுக்கு பெண்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத எங்களால முடிஞ்ச வரைக்கும் போராடுவோம், மிரட்டுவோம் அப்படிங்கிறதுக்காக இல்லை. அவர் பெண்களை பேசுறதே ரொம்ப இழிவு, அது பெரிய தவறு. அந்த ஒண்ணுதான். அவர் வந்து அவரு கட்சி ரீதியா அவர் வேற ஏதாவது பேசியிருக்கலாம். பெரியாரை பேசுனது பெரிய தவறு. பெரியாரை பேசுனதுனால நாங்க எல்லாரும் ரொம்ப கொந்தளிச்சு தான் இருக்கோம். எங்களால முடிஞ்ச வரைக்கும் கேஸ் கொடுத்துருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். கேஸ் கொடுத்தாலும் அவரை வந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அவர் ரொம்ப திமிரா தான் பேசிட்டு இருக்காரு. பேசுறது அவருக்கு நல்லதில்லை. அவர் குடிச்சிட்டு பேசுவார், அவர் நல்லா குடிச்சிட்டு பேசுவார். அவர் பேசுறதுனால எல்லாம் இங்க எந்த பிரயோஜனமும் எதுவும் நடக்க போறதும் இல்லை.
ஓட்டு 2026ல அவர் இங்கெல்லாம் வாங்குறதுக்கு அவருக்கு தகுதியே இல்லை. அதுக்கு நாங்கள் இந்த தேர்தல்லையும் வாய்ப்பு இல்லைங்க.
இந்த தேர்தல்ல
நான் எலெக்ஷனால எங்களால் எதுவும் பண்ண முடியல. ஆனால் வாய்ப்பு ரொம்ப கம்மி தான், ரொம்பவும் கம்மி தான். அவருக்கு கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். அவரெல்லாம் பெரியார் மண்ணை மிதிச்சிட்டுலாம் அவரெல்லாம் ஓட்டு வாங்குறது ரொம்ப சிரமம் தான். பெரியாரை பேசுனதே தவறுங்க. அவரெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, அவ்வளோதான்.
அங்க Seeman அங்க பேசிட்டு இருக்காரு, ஓட்டரசு திமுக விஎஸ் நாத்தக்கான. நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் பேசுறதெல்லாம் நீங்க எப்படி கவனிக்கிறீங்க?
அவர் எப்படி சார் நம்ம சொல்ல, நமக்கு அரசியலை பற்றி அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. அது பொதுவாக பெரியாருங்கிறவர் ஒரு மாபெரும் மனிதர். அது அவர் பேசுகிறாருன்னா அவர் எதை பற்றி சம்மந்தப்பட்டு பேசுகிறாரு நமக்கு தெரியாது, அவ்வளோதான் தெரியாது. பெரியார் பற்றி போராட்டம் நடத்துகிறாங்க, மக்கள் பண்ணுறாங்க. தந்தை பெரியார் எங்கள் ஊரில் பிறந்தவர், நமக்கு அரசியல் பற்றி அதுவும் தெரியாது, அவ்வளோதான் மேட்ரு.
என்ன நிலவரம், இங்க என்ன பிரச்சனை?
இப்போ பார்த்தீங்கன்னா 1974ல் சிரிமா சாஸ்திரி ஒப்பந்தம் ஒன்று போட்டிருந்து இந்தியா போட்டு அங்கேருந்து இலங்கையில் உள்ள தாயகம் திரும்பிய மக்கள்.
இங்க உள்ளவன் இலங்கை ஆகிய இல்ல.
ஆமாங்க, அகதிகள் இல்லை.
அகதிகள் இல்லை, தாயகம் திரும்பிய மக்கள்.
ஃபஸ்ட்லேருந்து சொல்லிடுங்க. 1974ல் சிரிமா சாஸ்திரி ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இலங்கையிலிருந்து தாயகம் திரும்பிய மக்களை இங்கே கொண்டு வந்து குடியமர்த்திச்சு. அரசு தான் கொண்டு வந்து குடியமர்த்துச்சு. அப்படி குடியமர்த்துறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கேயே ஒரு 80 குடும்பங்கள் வந்து அருந்ததியர் குடும்பங்களும் இங்கே இருந்துட்டு இருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஈரோடு வஉசி பூங்கா முன்னாடி இருந்தவங்க நகரமயமாக்கல் காரணமாக அவங்கள கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து அவங்கள இருக்க வச்சாங்க. அதுக்கு பின்னாடி 78க்கு அப்புறம் தான் இங்கே வந்து அந்த இலங்கையிலிருந்து தாயகம் திரும்பிய மக்களை இங்கே கொண்டு வந்து குடியமர்த்தினாங்க. அன்னைக்கு குடியமர்த்திட்டு இந்த இடம் குடியமர்த்தினதுக்கு அப்புறம் நீங்கள் இங்கே இருங்க, நாங்கள் உங்களுக்கு பட்டா பண்ணி தரோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க அரசாங்கமும் அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் கூட இந்த மாதிரி தான் சொன்னாங்க. இதை நம்பி தான் இந்த இடத்துல அந்த மக்கள் குடியிருந்துகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வழக்கு தான் நிலுவையில் இருக்குது, உங்களுக்கு வழக்கு முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணித்தரோம் அப்படிங்கிறதுனால அதை காலதாமதப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவையும் இவங்க வந்து வாக்குறுதி கொடுக்குறாங்க, நான் இங்கேயே இருங்க, நாங்கள் உங்களுக்கு பட்டா பண்ணி தரோம், பட்டா பண்ணி தரோம்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 2024 8வது மாதம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இந்த அறநிலைத்துறை பேரில் வந்து பட்டா வந்து மாறி இருக்குது. வேற ஒரு அந்த ரங்கம்மாளுங்கிற பேர்லேருந்து இந்த அறநிலைத்துறைக்கு மாறி இருக்குது. அதனால நீங்கள்லாம் வாடகை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாடகை கொடுக்கறதுக்கான ஆக்கிரமிப்பாளர் படிவம்னு ஒரு படிவம் கொண்டு வந்து எங்களை இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாலை மறியல் ஒரு போராட்டம் பண்ணியிருந்தோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கருப்பு கொடி கட்டி இந்த குடியரசு தின விழா வந்தது இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி நாள் கருப்பு கொடி கட்டி நாங்கள் எங்களோட எதிர்ப்பு தெரிவிக்கிற விதமாக நீங்கள் வந்து இந்த மாதிரி அறநிலைத்துறைக்கு வாடகை நாங்கள் கொடுக்கறது சம்மதிக்கல, எங்களுக்கு வந்து பட்டா தான் வேணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கோரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கொடி ஒவ்வொரு வீடுகள்லையும் கட்டினோம், வீதிகள்லையும் கட்டியிருந்தோம். அதை பார்த்துட்டு வருவாய்த்துறையிலேருந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. தாசில்தார், மணிகர், ஆர்ஐ எல்லாருமே வந்திருந்தாங்க. அடுத்த கட்டமாக அவங்க வந்து எங்களை ஆக்கிரமிப்பாளர்னு ஒரு ஃப்ளெக்ஸ் பேனர் ஒன்று வச்சுருந்தாங்க, கோயிலுக்கு முன்னாடியே வச்சுருந்தாங்க. அதை எடுக்க சொல்லி நாங்கள் இது பண்ணோம். அதை நீங்கள் எடுங்க, நாங்கள் இதை கொடியை ஒத்துக்கிறோன்னு சொன்னோம். சரின்னு சொல்லி இந்த election வந்துக்கிட்டு இருக்குது, நீங்கள் election நேரத்தில் நாங்களும் எங்கள் பிரச்சனைகளை election நேரத்தில் கொண்டு போனால் தான் அவங்க வீரியமாக இது பண்ணுவாங்கங்கிறதுக்காக election வருது, கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், 10ஆம் தேதிக்கு மேலே உங்களை கூப்பிடுறோம், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அது பேச்சுவார்த்தைக்கு வாங்க, நீங்களும் வாங்க, அறநிலைத்துறை தரப்பும் வரட்டும், கலெக்டர் ஆஃபீஸ்லேயே வச்சு உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தைக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்தது எங்களோட செய்தியை இது இந்த மாவட்டத்துக்குள்ளே சுருக்கிக்காமல் மாநில அளவுக்குள்ளே கொண்டு போகிறதுக்கான இதை வந்து இந்த நாங்கள் இங்கே போராட்டக்குழு அமைச்சு தான் அதை பண்ணுறோம். அதன் மூலமாக இப்போ வந்து அடுத்த வெளியே மாநில அளவுக்கு கொண்டு போகிறதுக்காக இப்போ Seeman ஐ பார்த்துருக்கோம். அதுக்கு முன்னாடி முத்தரசன் அவரை பார்த்து அவரும் சிஎம் வரைக்கும் கொண்டு போகிறேன்னு சொல்லி அவரும் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு, இவரும் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. அடுத்தடுத்து ஒவ்வொரு தலைவர்களையாக கூட்டிகிட்டு வர்றது தான் எங்களோட திட்டமாக இருக்குது, இந்த போராட்டக்குழுவோட திட்டமாக இருக்குது.
ஓகே, இந்த பகுதி அமைச்சர் முத்துசாமி தான் இல்லையா?
ஆமாங்க.
அவருக்கு நீங்க வைக்கிற முக்கியமான கோரிக்கை என்ன?
இப்போ அவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 2016 வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அந்த வாக்குறுதியோட நகல் கூட இருக்குது, அதோட வாக்குறுதியும் எங்ககிட்ட இருக்குது. இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு பட்டா பண்ணி தரேன், நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி தான் வந்து கேட்டிருக்காரு. 2016லையும் கேட்டிருக்காரு, இப்போ 2021 வந்ததுலேயும் அதுலேயுமே வாக்குறுதி கொடுத்துருக்காரு பட்டா கொடுக்குறேன்னு. ஆனால் அவர் பட்டா கொடுக்காம எங்களை இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காரு.
சார், வெளியே தகவல் வந்திருக்குன்னா அது இப்போ வந்து பட்டாங்கிறது கொடுக்க போகிறது உறுதிதான்னு சொல்லி தகவல் வெளியாக இருக்குது. அதை நம்புறீங்களா? ஒருவேளை அப்படி வந்தாலும் உங்களோட ஸ்டாண்டு மாறுமா?
இல்லை, எங்களுக்கு பட்டா கொடுத்துட்டா நாங்கள் நிரந்தரமான ஆட்களாக மாறிடுவோம் இல்லையா? நாங்கள் அதுக்கப்புறம் என்ன கோரிக்கையை அவங்கக்கிட்ட வைக்க போகிறோம்? எங்களுக்கு பட்டா தான் இறுதியாக வேணும். எங்களை வாடகைதாரெல்லாம் மாற்றினா எங்களோட உரிமையை நாங்கள் கேட்க முடியாத நிலை இருக்குது இல்லையா? அதுக்காக எங்களுக்கு பட்டா தான்.
முதல்வருக்கு நீங்க வைக்கிற கோரிக்கை?
இந்த இடத்த வந்து நீங்கள் வகை மாற்றம் செஞ்சு இந்த இடத்துலையே எங்களுக்கு குடியிருக்க, நாங்கள் இருக்கிற இடத்துலையே இருக்கிற மாதிரியே அளவீடு பண்ணி எங்களுக்கு பட்டா வழங்கணும்னு கோரிக்கை வைப்போம்.
இப்போ இங்கே உண்மையில பிரச்சனை என்ன இருக்கு? முதல்வருக்கும் இந்த ஊரை சேர்ந்த அமைச்சருக்கும் நீங்க வைக்கிற கோரிக்கை என்ன? ஒருவேளை கோரிக்கை நிறைவேறும் பட்சத்தில் உங்களுடைய நோக்கம் என்ன?
எங்களுக்கு நாங்கள் கேட்குறது பட்டா கேட்குறோம். பட்டா மட்டும் எங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தான் ஃபுல் ஓட்டு. நாங்கள் இப்போ கூட நாங்கள் வந்து நான் ஃபுல் வந்து ஆதி DMK தான், ஏடிஎம்கே தான். இப்போ வந்து நிலவரம் ஏதாவது மாறுமான்னு சொல்லி தான் நாங்கள் வந்து DMKக்கு ஓட்டு போட்டோம். ஓட்டு போட்டுட்டு எங்களை இப்போ வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 6 மாசமாக தான் எங்களை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு சம்மந்தப்பட்டது எதையுமே வேலையே எங்களுக்கு செய்ய விடுறதில்ல. எல்லாமே நாங்கள் வந்து சீட்டு வீட்டில் தான் குடியிருக்கிறோம். அப்போ நாங்கள் கேட்குறது பட்டா ஒன்று தான் கேட்குறோம். நாங்கள் வேறு வந்து கவர்மெண்ட் மூலிமா எந்த உதவியுமே நாங்கள் கேட்கறதில்ல. எங்களுக்கு பட்டா கொடுத்துட்டா இனிமே வர்ற ஓட்டு எல்லாமே நாங்கள் DMK தான் போடுவோம். எங்களுக்கு ஒரே கோரிக்கை, எங்களுக்கு இருக்கிறதுக்கு நிரந்தரமாக ஒரு பட்டா. அவங்க சொன்ன வாக்குறுதி ஏற்றுக்கிட்டு நாங்கள் ஓட்டு போட்டோம்ல, அதே மாதிரி நாங்கள் சொல்றது பட்டா கொடுத்துட்டா எங்களுடைய அத்தனை ஓட்டுமே அவருக்கு தான், திமுகவுக்கு தான். முத்துசாமியா யார் வந்தாலும் சரி, நாங்கள் திமுகவுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். எங்களுக்கு பட்டா வாங்கி கொடுங்க, எங்களுடைய கோரிக்கை அது ஒன்று தான்.
நேற்று இப்போ election ஒரு விஷயம் எப்படி இருக்குது? தொடர்ந்து வந்து Seeman பெரியார் குறித்து கொடுத்தே இருக்காரு, உங்க கருத்து?
Seeman வந்து ஈரோட்டுக்குள்ள வந்துட்டு பெரியாரை பத்தி அவதூறா பேசுறதோ அருந்ததியரை பத்தி அவதூறா பேசுறதோ ரொம்ப கேவலமா நடந்துக்கிறாரு. அவருக்கு கண்டிப்பா Seemanக்கு இந்த ஏரியாவில் டெபாசிட் கூட கிடைக்காது. டெபாசிட் கிடைக்கவும் நாங்க விட மாட்டோம். பெரியாரிஸ்டா சொல்றேன், கண்டிப்பா அவருக்கு டெபாசிட் கிடைக்காது. அவருக்கு கிடைக்கவும் விட மாட்டோம். அதே மாதிரி அவர் இதே மாதிரி இந்த பரப்புரைகளை பரப்பிட்டு இருந்தாருன்னா, பெரியாரை பத்தி தவறா சொல்றது, அதே மாதிரி பெண்களையும் தவறா பேசுறது, ஆனா அருந்ததியரை தவறா பேசுறது, இது எல்லாம் கொண்டு வந்தாருன்னா கண்டிப்பா பெரியாரிஸ்டெல்லாம் நாங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து கண்டிப்பா பெரிய லெவல்ல அவர் மேல போராட்டங்களை நடத்துவோம். நடத்திக்கிட்டு இருக்கிறோம், இனிமேலும் நடத்துவோம்.
ஆனா ஈரோட்டில் வந்து அப்படி பேசுறாரு.
ஈரோட்லயும் பேசிட்டு தான் இருக்கிறாருங்க. இப்போதைய எலெக்ஷனுக்காக நாங்க எல்லாருமே பொறுமையா இருக்கோம். கண்டிப்பா இந்த election முடிஞ்ச பின்னாடி அவர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எல்லாருமே நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். எல்லா அமைப்பு சார்ந்து பெரியாரிஸ்டுங்க எல்லாருமே அங்கங்க அங்கங்க ஸ்டேஷனுங்களை கிட்டத்தட்ட எல்லா அமைப்புங்களுமே கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. எஸ்பி ஆஃபீஸ் வரைக்கும் கொடுத்துருக்கோம். அது இனிமேல் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா election முடிஞ்சுதான் நடவடிக்கை எடுப்பாங்க. அது எடுத்தாங்கன்னா அது என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கு மேல நாங்க என்ன பண்ண முடியும். கண்டிப்பா Seemanஐ வந்து பெரியாரிஸ்டுன்னு ஒரு போர்வையை போத்திக்கிட்டு இது வரைக்கும் இருந்தாரு. இன்னைக்கு வந்து பெரியார் அவதூறா பேசுறாரு. இனிமேலும் வேற எல்லாத்தையுமே பேசுவாரு. பிரபாகரனையும் அவதூறா பேசுறாரு. இனி யார் யார பேச போறாருங்கிறது எனக்கு தெரியல. இவர் இதை வச்சு இங்க ஓட்டு வாங்க முடியாது. பெரியார் மண்ணில வந்து அவர் பேசுறது ரொம்ப ரொம்ப தவறு. அவரை வன்மையா கண்டிக்கிறேன்.
ஈரோடு இடைத்தேர்தல் நடக்கிறது எல்லாம் தெரியும். ஆனா தெரிஞ்சு தெரியாமலோ நாத்தாக்காவா விஎஸ் திமுகவுன்னு ஏற்பட்டிருக்கு. பெரியார் வந்து Seeman தொடர்ந்து அவதூறாக பேசி வரது உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. கள நிலவரம் எப்படி இருக்கு? நீங்க என்ன பண்ண போறீங்க? என்ன மாதிரி நிலவரம் இருக்கு?
அதாவது இடைத்தேர்தலில் வந்து பிசி சந்திரகுமார் வந்து 1 லட்சத்திற்கு அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வருவார். அதே போல் Seeman வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி பெரியாரை வந்து ரொம்ப புகழ்ந்து முப்பாட்டை அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ வந்து BJPயினோட கைக்கூலியாக மாறி இவர் வந்து இப்போ ஆப்போசிட்டாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அதனால் Seeman வந்து இங்கே ஈரோடு பெரியார் பிறந்த மண்ணாக இருக்கிறதுனால டெபாசிட் கூட வாங்க மாட்டார். அவர் தோக்கிறது உறுதி.
பெரியார் மண்ணுக்கு நீங்க சொல்லக்கூடிய பெரியார் மண்ணுக்கு வந்தும் கூட தொடர்ந்து பெரியாருக்கு எதிராக அவதூறு கருத்துக்களையும் விமர்சனம் கடுமையாக முன்வைக்கிறார் இல்லையா? ஒரு துணிச்சலான நடவடிக்கைன்னு ஒரு பொதுவெளியில பேசக்கூடிய பிம்பத்தை நீ எப்படி பாக்குறீங்க?
அது வந்து பேசுறாரு. இப்போ நம்மளுடைய முஸ்லீம்ஸ் அன்னைக்கு வரக்கூடிய நேரத்தில் இங்கே ஈரோட்டில் எத்தனையோ நபர்கள் இருந்தாலும் முஸ்லீம் நபர்களுக்கு தான் அவருக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தோம். வரக்கூடாது, இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி முஸ்லீம் நபர்கள் தான் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். அதே போல் சட்ட ஒழுங்கு வந்து சீராகக்கூடாதுங்கிறதுனால இன்னைக்கு நாங்கள் எல்லாம் ஒரு அமைதியாக இருந்துக்கிட்டு பாதுகாத்துட்டு இருக்கிறோம். ஆனால் Seeman வந்து இங்கே ஈரோட்டில் டெபாசிட் கூட வாங்க மாட்டார், தோக்கிறது.
கண்டிப்பாக திமுக 1.5 லட்சம் ஓட்டு அதிகம் முன்னணியில் ஜெயிக்கும்.
அப்படிங்களா?
திமுக 1.5 லட்சம் ஓட்டுக்கு மேலே அதிகமாக வெற்றி பெறும்.
ஆனா இவங்க நாத்தாக்கா டெபாசிட் சொல்றாங்களே.
டெபாசிட் கன்ஃபார்மாக வாங்க முடியாது, இது கேரண்டி. நாங்கள் உள்ள பள்ளிவாசலுக்குள்ளே போகிறோம், உண்மையை சொல்லிட்டு போகிறோம்.
அப்படிங்களா?
உண்மையை சொல்கிறோம்.
Seeman டெபாசிட் வாங்க முடியாதுன்றீங்களா?
வாங்க முடியாதுங்க, வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பு இல்லையா?
டெபாசிட் வாங்க மாட்டார், எழுதி வச்சுக்கோங்க நீங்கள்.
திமுக நாத்தாக்கான்னு மாறி இருக்கு இல்லையா?
திமுக தான் ஜெயிக்குங்க.
ஆனா இப்போ அவரும் டெபாசிட் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி வேற லெவலில் பேசியிருக்காரு.
இல்லை, அவர் வந்து அதாவது கைக்கூலி வாங்கிட்டு அவங்க வந்து செயல்படுறாங்க.
யார் Seeman ஐ சொல்றீங்களா?
Seeman னு சொல்கிறேன் நான்.
தனியாக தான் நிற்கிறாரு.
இல்லை, இருந்தாலும் அவங்க வந்து அமௌண்ட் வாங்கிட்டு தான் அவங்க வந்து பேசுகிறாங்க. ஆனால் அது வந்து வாய்ப்பு இல்லைங்க. அது Seeman ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
Seeman ஜெயிக்க வாய்ப்பு இல்லையா? இல்ல,
அவர் கைக்கூலி மாதிரி அவர் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறார்
யாருக்கு?
BJP.
நான் என்ன கேட்குறேன்னா, பெரியார் மண்ணில் வந்து நீ சொல்லக்கூடிய பெரியார் மண்ணில் வந்து பெரியார் எடுத்து பேசிட்டே இருக்காரு, தொடர்ந்து பேசுறாருல.
அது வந்து தவறுங்க. ஆனால் Seeman ஜெயிக்கிறது வாய்ப்பு இல்லை. நான் வந்து DMK தான் ஜெயிக்க, சந்திரகுமார் தான் ஜெயிப்பார். அவர் தான் வெற்றி அடைவார்.